இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர் சுட்டுக் கொல்லப்பட்டதை கண்டித்து நான்காவது நாளாக ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது அவர்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசி வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இது எனக்கு ஒன்றும் அவமானம் இல்லை, இந்த நாட்டுக்கு அவமானம், இந்திய பெருந்தேசத்திற்கு அவமானம். நீங்கள் இவ்வளோ பெரிய நாடு, உன் நாட்டு குடிமகன்ல நூற்றி முப்பத்தெட்டு படகு பறித்து வச்சுட்டான். ஒரு படகு முப்பது லட்சம், ஒவ்வொரு படகை சார்ந்து ஐம்பது அறுபது குடும்பம் வாழுது. இத்தனை பேருடைய வாழ்வாதாரத்தை அவன் பறித்து வச்சுக்கிட்டு அரசுடைமை ஆக்கிட்டான். இது எந்த நாட்டில் நடக்குது? இது யாருடைய யாருக்கு கேவலம்? உன் சொந்த நாட்டு குடிமக்களின் படகை திருப்பி வாங்கி தர முடியாத நீ எதுக்கு அவனுக்கு போர்க்கப்பலை பரிசு கொடுக்குற பல ஆயிரம் கோடிக்கு? இதில் செத்து விழுந்த செத்து விழுந்த எங்கள் தாய் தகப்பனுடைய வரி காசும் இருக்குதா இல்லையா அந்த கப்பலில்? ம் உன் நாட்டு குடிமகனை சுட்டு வீழ்த்துறவன் ராணுவ வீரனுக்கு தர மேம்பாட்டு பயிற்சி கொடுக்குது. இது உலகத்தில் எந்த நாடு கொடுக்குது? எந்த நாடு கொடுக்குது? பாகிஸ்தான்ல இருந்து ஒரு தீவிரவாதி எல்லை தாண்டி வந்துட்டா எல்லை தாண்டிய பயங்கரவாதங்கிறீங்க, போர் தொடுக்கிறீங்க, முகாம் அடிக்கிறீங்க, அதையெல்லாம் நாங்கள் பாராட்டுறோம். அப்போ கச்சத்தீவு வேற விரட்டி வந்து சொல்றது, வேதாரண்ய வந்து விரட்டி வந்து சொல்றது, அது எல்லை தாண்டிய பயங்கரவாதம் இல்லையா? அதையும் எல்லை தாண்டிய பயங்கரவாதமா என் நாடு அறிவிக்கலை? ஒரு வலிமை மிக்க கடற்படை இராணுவம் இங்கே நிற்கிது, அது பாதுகாப்பு பணியை செய்கிறோன்னு நிற்கிது. யாரிடமிருந்து யாரை காப்பாற்ற நிற்கிது? இதுவரை இந்த நாட்டு குடிமகனை இலங்கை நாட்டு ராணுவம் சுடும்போது ஒரு தடுத்து காத்து ஒரு மீனவனை பாதுகாப்பாக அனுப்பிச்சிச்சு அப்படின்னு ஒரு செய்தி பதிவாயிருக்கா? அப்ப என்ன வேலை? எதுக்காக இந்த கடற்கரையில் அது பாதுகாப்பு பணி என்ன பாதுகாப்பு பணி செய்யுது? எல்லாமே தப்பா இருக்கு. இது இது யார்கிட்ட போய் முறையிடுறது? இவ்வளவு இதில் இதில் வந்து சொல்றாங்க, தமிழ்நாட்டு முதலமைச்சர் போயே இந்திய பிரதமர் இடத்துல சொல்லி இதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா? இந்த நாட்டு தன் நாட்டு குடிமகனில் ஒருத்தனை இலங்கை நாட்டு ராணுவ வீரன் சுட்டுட்டாங்கிற செய்தி பிரதமருக்கு தெரியாதா? அப்போ தெரியலைன்னா எதுக்கு பிரதமராக இருக்காரு? தெரிஞ்சா ஏன் கண்டிக்க கண்டிக்காம இருக்காரு? இது எப்படி எடுத்துக்கிறது? இதை ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் கத்தணும், கதறணும், மண்டியிடணும், முறையிடணும், முட்டுக்காலதே அழணும். இப்படியா இருபத்தி ரெண்டு நாள் போராடி இருக்கான் அந்த நெடுவாசலுக்கு. கைவிடுறோம்னு ஒரு வார்த்தை வந்திருக்கா பாருங்க. ஏதோ ஒரு இந்த இனத்தில் பிறந்ததுக்கு நாங்கள் வந்து அங்கே போனால் நூற்றி எண்பத்தோரு பேரை நேற்று கைதுன்னா இன்னைக்கு கூட முப்பத்தஞ்சு பேரை கைதுங்கிறான். ஆந்திர காட்டுக்குள்ளே நாங்கள் செம்மரக்கட்டையை வெட்ட வந்துட்டோங்கிறான். நாங்கள் கடத்தல்காரங்கிறான். யார்? வயிற்று பசிக்கு கூலிக்கு வெட்ட போனவன். அப்போ இங்கே சேகர் ரெட்டி இந்த ராம்மோகன் ராவெல்லாம் என்ன புடிங்கிட்டு இருந்தான். இங்கே என்ன அவனுக்கு வேலை என்ன? அவனுக்கு வேலை என்ன? இங்கே அவன் செஞ்ச தொழில் என்ன? அவன் ஆற்று மணல்லாம் அள்ளி வச்சு பல ஆயிரம் கோடியை கொண்டு போவான். அது அது வந்து திருட்டு இல்லை, அவன் கடத்தல்காரன் இல்லை. இங்கே தீனதயாள்னு ஒருத்தன் ஜலையை கடத்தி கொண்டு வித்துக்கிட்டு இருந்தான். அவனை எல்லாரும் எழுதுறீங்க தொழில் அதிபர்னு. எங்கள் வீரப்பன் வந்து கடத்தல்காரன், சந்தல கடத்தல்காரன். இவர் தீனதயாள் சிலையை கடத்தி வித்தவர் பல நூறு கோடிக்கு அவர் தொழில் அதிபர்.
நாங்கள் வயிற்று பசிக்கு வெட்டி பொழைக்க போனாங்கிறான். சரி, வெட்டுறதுக்கு முன்னாடி கைது பண்ணிட்டா. கூட்டிகிட்டு வந்த ஏஜென்ட் யார், முகவர் யார்? அவனே நீங்கள் இது பண்ணல? அவனை கூட்டிகிட்டு வர வெட்டுறதுக்கு கூட்டிட்டு வந்த முதலாளி யாரு? அவன் ஓ மாநிலத்தில் தானே இருக்கான். அவனே அது வர நீங்கள் இது பண்ணல? அப்போ கேட்கறதுக்கு நாதி இல்லை. அதனால வரேன் மரம்லாம் அடிக்கிறான். எங்க எழுதி வைங்க ஒரு தாளில், எனக்கிட்ட அதிகாரம் வந்துவிட்டு நான் முதலமைச்சராக வந்து உட்காந்துறேன், தொற்ற சொல்லுங்க என் மீனவனை ஒருத்தனை, அவனை பார்த்துறேன். சரியான அப்பனுக்கு பிறந்த சிங்கெல்லாம் ஒருத்தனை தொற்ற சொல்லு பார்ப்போம், அவனுக்கு தெரியும். அப்போ ஆள் தெரியுது அவனுக்கு. ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கான். அதே அதே கடலுக்கு அங்கிட்டு எங்கள் அண்ணன் ஆயுதத்தோட நிற்கும்போது தொட்டானா ஒரு மீனவனை சிங்கலை தொலைச்சிருவாருன்னு தெரியும் அவனுக்கு. இங்கே ஆள் இல்லைன்னொன்னே அவன் ஆட்டம் காட்டிக்கிட்டு விரட்டி வந்து சுடுறது. எங்களை பார்த்தா அவனுக்கு ஒரு இலக்காரமாக தெரியுது. ஒரு காலம் வரும், இங்கே எங்கள் ஆத்தாளப்பன் சிந்துற கண்ணீருக்கெல்லாம் சிங்களம் பதில் சொல்கிற காலம் வரும். ஒரு நாள் பஞ்சாயத்தை எங்ககிட்ட வந்து இந்த நாடுகள்லாம் பேசுகிற காலத்தை உருவாக்குவோம். அது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள் நீங்கள்.